வணக்கம், என்னுடைய பேர் DHAKCHINA MOORTHY. இப்போது
ஜல்லிக்கட்டுக்காக
மிக பிரம்மாண்டமான முறையில் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஸோ இப்போது இந்த ஜல்லிக்கட்டில் நான் என்ன பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னா, இப்போ நடந்துகிட்டு இருக்கிற போராட்டத்தினுடைய பலம் என்ன, பலவீனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல்ல என்ன பலம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், மாணவர்களும் இளைஞர்களும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்கன்னே தெரியல, அட்டகாசமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு, அற்புதமான ஒரு பலம். இது நம்மளுடைய மிகப்பெரிய இந்த போராட்டத்தினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு நல்ல பலமானு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, பால் வெள்ளையாக இருந்தால் அது பால் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் நிறைய பேர். ஸோ இப்போது A1 பால்னா என்ன, A2 பால்னா என்ன? நம்ம சைக்கிளில் ஒருத்தர் காலையில் பால் கறந்து கொண்டு வந்து விற்கிறாரு. ஸோ இன்னும் எங்கள் ஏரியாவில் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம பால் வாங்கிட்டு இருக்கோம். எனக்கு என்னுடைய ஒய்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தகராறே வரும், நம்ம ஏன் பாக்கெட் பாலை வாங்கக்கூடாது, இது ஏன் இவர் அதிகமான விலைக்கு விற்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ தான் ஒரு அற்புதமான ஒரு ஐடியா வந்திருக்கு. A2 பால்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இப்போ தான் நமக்கு வந்திருக்கு. ஸோ பால் பாக்கெட்டை வாங்காமல் நம்ம சைக்கிளில் கொண்டு வரவங்ககிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க. ஸோ இந்த அறிவு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மட்டும் இல்லை, இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஓ A1 A2ன்னு பால்லேயே இருக்கா அப்படின்ற ஒரு சிந்திக்க வச்ச ஒரு விஷயம் இது ஒரு இந்த போராட்டத்தினுடைய ஒரு விளைவு. இது நம்மளுடைய மிகப்பெரிய பலம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாடுகளை காப்பாற்றணும். ஸோ இந்த ஜல்லிக்கட்டின் மூலமாக மாடுகளை காப்பாற்றணும் அப்படின்றத நம்மளுடைய பலமாக இருக்குது. ஸோ இதை நான் இன்னொரு விதமாகவும் பார்க்குறேன். எப்படின்னா, கண்டிப்பாக பெட்ரோல் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அது தீரத்தான் போகுது. பெட்ரோல் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய அது ஒரு கடல் கிடையாது. நிச்சயமாக என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிற்க போகுது. அப்படி நிற்க போகிற டைமில் என்ன ஆகும்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வல்லரசுகள், எதெல்லாம் வல்லரசுகள்னு சொல்கிறாங்களோ அவங்க முதல்ல எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்குவாங்களா, எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறுத்திக்குவாங்களா? அப்படி நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வச்சிருக்கிற டிராக்டர்லாம் எப்படி நம்ம ஓட்டுவோம்? அப்போது இப்போ இருக்கிற மாடுகளை நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்த டிராக்டர் ஒரு ஓரமாக தள்ளி வச்சுட்டு நம்ம விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாமா இல்லையா? அன்னைக்கு என்ன டிராக்டர் நம்மளாக ஆளை வச்சா தள்ளிட்டு இருக்க முடியும். அப்போது மாடுகளை காப்பாற்றணும், நம்ம இனிமேலையும் அதை அழியக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய பலம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமை.
இவ்வளவு நாள் இல்லாத ஒற்றுமை இந்த முறை மிக பிரம்மாண்டமான அளவில் தமிழகம் முழுவதும் கிடைச்சிருக்கு. அதுவும் எப்படின்னா ஒரு கட்சி சார்ந்தோ எந்த விதமாகவும் இல்லாமல் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமையாக நம்ம சேர்ந்திருக்கோம். இதெல்லாம் நம்மளுடைய பலம். சரி, நிச்சயமாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் இருந்ததுன்னா அதில் பலவீனங்களும் இருக்கும். அந்த பலவீனங்களை நம்மளே நம்ம வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த போராட்டத்தில் இருக்கிற பலவீனங்கள் என்னங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கணும். ஸோ அதுக்காக சில பலவீனங்களை நான் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் இது மட்டும்தான் தமிழ்நாட்டில் பிரச்சனையா? இதை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பிரச்சனைகள் இருக்கே, அப்போது உண்மையான தீர்வு என்ன நம்ம யோசிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ நாள் இப்படி போராட முடியும்? நம்மக்கிட்ட பணம் இருக்கா? ஸோ நம்மளுடைய எதிரியாக நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன? இவ்வளோ பேர் போராடுறோம், பட் போராட்டத்துக்கு கண்டிப்பாக பணம் வேணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருவோம், நம்ம ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் போதுமான அளவு பணம் இருந்தால் நிச்சயமாக நம்மளும் ஏதோ ஒரு நல்ல இடத்துல உட்காந்தே நம்மளால் நிச்சயமாக அதை சாதிக்க முடியும். அடுத்தது பாருங்கள், மத்திய அரசு. ஸோ என்னுடைய ஒப்பீனியனில் மத்திய அரசுக்கிட்ட நம்ம மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்து நம்ம எந்த செயலில் இறங்கினாலும் நிச்சயமாக நமக்கு தோல்வி தான் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்டா. பீட்டா அப்படிங்கிறது ஒரு நிறுவனம். ஸோ அவங்க நமக்கு இப்போ இன்றைக்கி எதிரியாக தெரிகிறாங்க, ஆனால் இவங்க மட்டுமே எதிரி அல்ல அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ அவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சட்டம். சட்டம் நமக்கு எதிராக இருக்குது. ஏன்னா சட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்ஸ், உங்ககிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குது? இப்போ என்ன பிரச்சனைனா, இப்படியெல்லாம் ரொம்ப மோசமாக நடந்திருக்கு அப்படி இந்த Jallikkattu, அதனால் நிறுத்துங்கன்ற அவங்ககிட்ட டாக்குமெண்ட்டு பக்காவாக இருக்குது. இப்படியெல்லாம் சூப்பராக நடக்குங்க, இதனால இவ்வளோ பேர் இந்த இடத்துல அசம்பிள் ஆவாங்க, இவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், எங்கள் குடும்பங்கள் வந்து உலகமே வந்து அந்த டைமில் சேர்ந்து பாருங்கள், இதெல்லாம் சந்தோஷமான முகத்தை பாருங்கள், அந்த மாடுகளை பற்றி பாருங்கள், அந்த மாடுகளை வந்து எப்படி நாங்கள் கொண்டாடணும்னு பாருங்கள், எல்லாம் வாயில் பேசிக்கிட்டு இருக்கோம். டாக்குமெண்ட் எங்கே? சட்டத்துக்கு டாக்குமெண்ட் மட்டும்தான் தேவை. நம்ம என்ன பேசினாலும், பண்பாடு கலாச்சாரம் எதை பேசினாலும் அங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ சட்டம் நமக்கு எதிராக இருக்குது. ஏன்னா சட்டத்துக்கு டாக்குமெண்ட் வேணும், டாக்குமெண்ட்டு நம்மக்கிட்ட இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல தலைமை இல்லை.
ஸோ இப்போ இருக்கிற தலைமை நிச்சயமான நல்ல தலைமை கிடையாது. அது எல்லாரும் நம்ம ஏதோ ஒரு ரூபத்தில் உணர்றோம். அப்படி உணர்ந்ததுனால தான் இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு டைம் வந்ததுனால நம்ம இறங்கியிருக்கோம். அப்போது நல்ல தலைமை அப்படிங்கிறது நமக்கு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாறிப்போன உணவு முறை. ஸோ நம்மக்கிட்டேயுமே சில பிரச்சனைகள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கையில் நிறைய காசு இருந்தால் நம்ம என்ன சாப்பிட்றோம்? கையில் நிறைய காசு இருக்கும்போது களியும் கம்மஞ்சோரமாக போய் சாப்பிட்றோம் இல்லை, எங்கேயோ போய் யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுறோம் இல்லைங்களா? ஸோ அப்போது இது மாறிப்போன உணவு முறையும் ஒரு பிரச்சனை தான். அடுத்தது உண்மையான கல்வியின்மை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 10வது தான் படிச்சிருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கேன். என்னடா அது 10வது படிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனி? ஆமாங்க. 10வதுனா என்ன அர்த்தம்னா 10வது வரைக்கும் தான் ஒரு வாத்தியார் சொல்லி கொடுத்தா தான் புரியுன்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். 10வது முடிஞ்ச உடனே நானாக ஏன்டா படித்து புரிஞ்சிக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் உருவானது எப்பன்னா 10வதுக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே படித்தாவே புரியுது, வாத்தியார் சொல்லித்தான் புரியணுன்ற அவசியம் இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்போது இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா படித்து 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 யாருக்காக படிக்கிறோன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் அப்படிங்கிறத நம்ம இறங்கியிருக்கோம் பாருங்கள். இதனால் நம்ம கற்றுக்கிறோம் பாருங்கள். இதுதான் உண்மையான படிப்பு. ஸோ அப்போது உண்மையான படிப்பு இல்லை. அடுத்தது இலவசம். ஸோ ஈஸியாக நம்ம ஈஸியாக விழுந்துடுறது எங்கன்னா இலவசம் இல்லை டிஸ்கவுண்ட்டு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த உலகத்தில் எதுவுமே இலவசம் கிடையாது, எதுவுமே சும்மா கிடையாது. இலவசம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, நான் ஒன்று இலவசமாக உபயோகப்படுத்துறேன்னா நான் கடன் வாங்கி உபயோகப்படுத்துறதா தான் அர்த்தம். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் வட்டி முதலமாக நான் திருப்பி கொடுத்து தான் ஆகணும், அது எதுவாக இருந்தாலும் சரி. இது நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம், புதுசாக ஒரு பால் கம்பெனி வருது, அவர் வந்து ஒரு பாக்கெட் வாங்கினா 2 பாக்கெட் இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னா உடனே அதுதானே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஓடுறதுனால இந்த நம்மளுடைய மென்டாலிட்டினால நிறைய நம்மளே நம்மளை அழிச்சிடறோம். இன்றைக்கி உட்காந்து பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நம்மளுடைய பலவீனம். அடுத்தது பார்த்திங்கன்னா போராட்டம்லாம் சரி சார், இந்த போராட்டத்தில் ஜெயிக்கலைனாலும் நமக்கு பிரச்சனை. அடடா இவ்வளோ போராடி தோத்துட்டோமே, இவ்வளோ போராடி நம்மளுடைய கொள்கைகள் ஏற்றுக்கப்படுறதா இல்லையே அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு டவுன்ஃபால் வரும். ஜெயிச்சிட்டாலும் பிரச்சனை. ஏன்னா கண்டிப்பாக இத்தனை அமைப்புகளும் நம்மளை சும்மா விட மாட்டாங்க, இங்கே விட மாட்டாங்க, இங்கே எதுவும் பண்ண மாட்டாங்க. எங்கெங்கே கை வைக்கணுமோ புதுசாக ஒரு டெஸ்ட்டை கொண்டு வருவாங்க, புதுசாக ஒரு டிமானிட்டைசேஷன், Tamil நாட்டில் மட்டும் ஒரு டிமானிட்டைசேஷன் கொண்டு வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு தீர்வு என்ன?
அப்போது இதுதான் பிரச்சனை. நம்மளுடைய பலம் இருக்குது, நம்மளுடைய பலவீனம் இருக்குது. அப்போது இந்த பலவீனத்தை ஓவர் கம் பண்ணாதான் உண்மையான வெற்றி லாங் டேர்மாக நம்ம ஜெயிக்க முடியும். அப்படின்னா அப்போது நம்மளுடைய பலவீனங்களை களையணும். ஸோ இதுக்கு என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, இம்மீடியட்டாக ஸோ ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல தலைமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் ராஜராஜ சோழனாகவோ இல்லை ராஜேந்திர சோழனாகவோ கண்டிப்பாக உருவாயிட்டாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வந்தப்போ தான் திமுகன்னு ஒன்று உருவானுச்சு, அதுலேருந்து ஒன்று உருவாகி ஏடிஎம்கேன்னு ஒன்று உருவானுச்சு. கண்டிப்பாக என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் படி நிச்சயமாக அடுத்த முறை இந்த ஏடிஎம்கேவோ இல்லை டிஎம்கேவோ வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. உங்களில் இப்போ போராடிட்டு இருக்கிற ஆளில் ஒருத்தர் தான் நிச்சயமாக அடுத்த ஒரு நல்ல தலைமையாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அது வர்ற வரைக்கும் நம்ம உக்காந்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க, கண்டிப்பாக அதுக்கப்புறம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா நல்லா இருக்கும். ஸோ அதை நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஸோ முதல்ல இந்த பீட்டாவினுடைய பலம் என்ன, அந்த பலத்தை நம்ம முதல்ல நம்ம பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்கோம், நமக்கு என்ன அமைப்பு இருக்குது? முதல்ல ஒரு அமைப்பு ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன ஒரு பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, தமிழர் கலாச்சார பண்பாட்டு பாதுகாப்பு கழகம், இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு தனியாக ஒரு இது ஆரம்பிக்கணும். அதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் இருக்கிற இந்த ஒரு பவர்ஃபுல்லான இந்த ஸ்பீடுக்கு மெரினாவில் உக்காந்துக்கிட்டே நீங்கள் வெப்சைட்டை இப்போ டெவலப் பண்ணிட முடியும், நிச்சயமாக பண்ணிட முடியும். இன்னும் 4 நாளையில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு வெப்சைட்டை போட்டு யார் யாரெல்லாம் முடியுமோ டொனேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ண சொன்னால் தமிழர்கள் மட்டும் டொனேட் பண்ணட்டும். இல்லை இப்படி ஒரு Tamil கலாச்சாரம் நல்ல விஷயமா இருக்கணும், உலகம் எங்கும் ஒரு எதிரொலி கேட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து நல்ல மனது உடையவர்கள் நமக்கு டொனேட் பண்ணட்டும், நமக்கு பணம் வேண்டும். இது மாத்திரம் இல்லை, உங்களில் ஒரு நல்ல திறமையான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அதுக்கு போடணும். ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனையும் எதிர்கொள்கிற ஒரு நல்ல ஆளை தூக்கி அதில் போடணும். அவருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. அடடா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை வேறவங்களோ டெய்லி நாளுக்கு நாள் அவங்கள பேசி பேசி இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு பேசி அவர் மனது மாறிடாத மாதிரி, இதில் இருக்கிறது பெருமை, இதனால் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஊதியம் கொடுத்து அவரை எப்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக ஆக்ஷன் பண்ண வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ பணம் வந்து நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணோம். ஸோ நம்ம எத்தனையோ விஷயத்துக்காக செலவு பண்ணுறோம். மாதம் என்னுடைய சம்பளத்தில் 1% இல்லை 0.5% அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புக்காக நம்ம எல்லாரும் சேவ் பண்ணணும். ஸோ இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, Jallikkattu மட்டும் இல்லை, எந்தெந்த விவசாயிகள் சம்பந்தமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ ஸோ அதில் நம்மளுடைய போராட்டமாக, நம்மளுடைய சப்போர்ட்டாக கவர்மெண்ட்லேயே நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் பார்க்க முடியல, இல்லை அது தப்பு தப்பாக பார்க்குறாங்க. உங்களுடைய தலைமையில் எல்லாம் சரியாகும். ஆனால் அது வரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். நம்மகிட்ட பணம் வந்துச்சு அப்படின்னா தொடர் பாதுகாப்பு. இந்த தொடர் பாதுகாப்பில் விவசாயிகளை இது பாதுகாக்கிறோம், நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாக்கிறோம், குறிப்பாக ஆவணங்களை பாதுகாக்கணும். ஒரு யூடியூப் மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு இந்த இதுக்காக ஒரு நீங்கள் சைட்டை கிரியேட் பண்ணி அதில் என்ன பண்ணணும்னா நல்ல விஷயங்களை போட்டுக்கிட்டே இருக்கணும். தமிழ்னா என்ன, Tamil கலாச்சாரம்னா என்ன, இந்தந்த எந்தெந்த விளைநிலங்கள் இங்கே எங்கள்கிட்ட இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய போட்டு ப்ரொமோட் பண்ணி இதில் ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னோம்னா இந்த போராட்டம் ஒரு தற்காலிகமான போராட்டமாக இல்லாமல் ஒரு தொடர் போராட்டமாக, என்னன்னைக்கும் நிற்கக்கூடிய ஒரு போராட்டமாக, ஜெயிக்கக்கூடிய போராட்டமாக இது மாறும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே, தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே. என் வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா, என் நாமம் இந்தியன் என்றே என்றும் நில்லடா. தமிழா தமிழா.